F T lifestyle வியூவர்ஸ்க்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக்னா, எல்லாத்துக்குமே வந்து இந்த மூன்று பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்டு வரும். இப்போ நம்ம ராசிக்கு இருக்கா, அது என்ன பண்ணும் அப்படிங்கிறது நிறைய டவுட் இருக்கும். ஸோ அந்த குழப்பத்தெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு யார் யாருக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஜோதிடா தீபா அருளானந்த் மேம் தான். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன் மேம். ஸோ நல்லா இருக்கிறதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த மாசம் நான் நல்லா இருப்பேனாங்கிறதுக்கு இந்த மூன்று பெயர்ச்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெயர்ச்சி இருக்கு.
ம்.
ஒண்ணு நல்லா இருந்தா ஒண்ணு வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ எந்த ராசிக்கு நல்லா இருக்கு, எந்த ராசிக்கு நல்லா இல்லாம இருக்கு?
இல்லைம்மா, ஆக்சுவலி நம்ம என்னன்னா ஒவ்வொரு பயிற்சியுமே நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்று சனி சூப்பராக இருக்காரு அப்படின்னா குரு நல்லா இருக்க மாட்டார். இல்லை சனி குரு ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க அப்படின்னா ராகு கேதுல ராகு இந்த முறை பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியது இல்லைம்மா. ஏன்னா ராகு கேது பயிற்சியில் ராகு வந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் குருனோட பார்வை அப்படின்றது அவர் மேலே இருக்கு. இதை வந்து பாருங்க, குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு ஒரு நல்ல சூப்பர் டூப்பரான பொசிஷன்ல இருந்தா குரு அதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருவார். ராகு ஒரு மட்டமான பொசிஷன்ல கோச்சார பிரகாரம் போய் உட்கார்ந்தாலும் அந்த மட்டமான வேலையை அவர் செய்ய விடாம குரு காப்பாற்றுவார். ஓகேங்களா? அப்போ நம்ம பெருசாக வந்து ராகுவை பற்றி நம்ம வந்து கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் மற்ற கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சனி அவரை பற்றி கவலைப்படாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. நம்ம கவலைப்பட்டு தான் ஆகணும். அப்போ இப்போ மக்களுக்கு என்னென்னா நிறைய பேர் வந்து பாருங்க யோசிப்பாங்க, ராகு கேது நல்லா இருக்குன்றாங்க, சனி நல்லா இல்லைன்றாங்க, இது நல்லா இருக்குன்றாங்க, இது சுத்தமாக நல்லா இல்லை, ஜாக்கிரதையா இருன்னு ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு விதமான கருத்து சொல்கிறாங்க. அப்போ ஆன் the whole நம்மளுக்கு எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்க தானே செய்து, அது உங்களுக்கும் இருக்கும் எனக்கும் இருக்கும். அப்போ என்ன மாதிரி ஜோதிடர்களுக்கு அதை வந்து அனலைஸ் பண்ணிக்க முடியும், சாமானிய மக்களுக்கு அது இருக்க தான் செய்யும். அப்போ அதை தெளிவுபடுத்தும் விதமாக இந்த பதிவு இருக்கட்டும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்தெந்த விஷயத்தில் இப்போ மேஷ ராசி அப்படின்னா அவங்க எந்தெந்த விஷயத்தில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு இதுவாக சொல்லிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ வந்து பாருங்க, நம்ம என்ன ராசியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா கால புருஷனுக்கு மொத ராசி மேஷராசி. மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, மேஷராசி வந்து பாருங்க, சனி விரைய சனியாக வராரு. சனி வந்து மீனத்தில் டிரான்சிட் ஆயிருக்காரு. அப்போ சனி வந்து விரைய சனியாக வந்துட்டாரு. விரைய சனியாக வந்துட்டாங்க அப்படின் போது நிறைய மேஷராசி அன்பர்கள் பயப்படுவாங்க. எல்லாரும் பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ விரைய சனி அப்படின்னா பொதுவாக இந்த ஏழரை நாட்டு சனியில மொதல் ரெண்டரை வருஷம் விரைய சனி, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்ம சனி, மூணாவது ரெண்டரை வருஷம் பாத சனி. அந்த விதத்துல இப்ப மேஷத்துக்கு ஏழரை நாட்டு சனி. ஐயோ ஏழரை நாட்டு சனி வந்துருச்சு, ஏழரை வருஷம் நம்ம அவ்வளோதான் அப்படின்னு அவங்க பயப்படுவாங்க. அப்படி பயப்படணுன்ற நெசசிட்டியே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஏஜ் குரூப்பை பொறுத்து தான் சனியும் வந்து நிறைய நல்லது அவரோட வேலைகளை முன்ன பின்ன செய்வார். புரியலன்னு நினைக்கிறேன். அப்படின்னா எப்படின்னா, இப்போ ரொம்ப யங்கேஜ் பர்சன்ஸ், இப்போ டென் ப்ளஸ் ஃபிஃப்டீன் ப்ளஸ் இல்லை டுவெண்ட்டி ப்ளஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ தான் மொதல் ரவுண்டு சனி வருது அப்படின்னா அது விரைய சனி அப்படிம்பாங்க. அப்போ நிறைய கஷ்டங்கள் அப்படின்றது வரும். இப்போ மத்தியம ஏஜ், இப்போ தேர்ட்டி ப்ளஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வாழ்க்கையில் ரெண்டாவது ரவுண்டு சனி வரும். அப்போ பெரும் கஷ்டன்றது கொடுக்க மாட்டார், மீடியமாக தான் அவர் கொடுப்பார்.
வாழ்க்கையில் வந்து பாருங்கள், இப்போ சிக்ஸ்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் வருது ஒரு பர்சன்ஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வாழ்க்கையில் மூணாவது ரவுண்டு சனி வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தங்கு சனி அப்படின்வாங்க. அப்போ அவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுப்பார். ஆப்வியஸ்லி ஃபிஃப்டி ப்ளஸ் சிக்ஸ்டி ப்ளஸ்ன்னு போது அவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதானமா செய்யும். அப்போ மேஷராசி அன்பர்களாக இருக்காங்கன்னா அவங்க வயது பிரகாரம் அவங்க இந்த சனியினோட விஷயத்தில் மேஷம்க்கு மட்டும் இல்லை, ஏழரை நாட்டு சனின்றது இப்போ மேஷத்துக்கு தான்.
இது வந்து மேஷமுக்கு மட்டும்தான், நம்ம மத்த எந்த ராசிகளுக்குமே இருக்காது.
ஓகேங்களா? ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கிறது மேஷத்துக்கு. கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத சனியாக இருக்காங்க. ஓகேங்களா? மீனத்துக்கு ஜென்ம சனியாக இருக்காங்க. அப்படி ஒவ்வொன்றும் நம்ம சொல்லலாம். அப்போ இந்த சனியை பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கு பெரிய ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்றதுக்கு அவ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா காரணம் என்னன்னா, குரு தைரிய குரு வர்றார். குரு மூணாம் பாவத்தில் வர்றார், தைரிய குரு வர்றார். அப்போ குருனோட ஒரு இது டிரான்சிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷம் குரு காப்பாற்றுவார். அதுக்கும் மேலே ராகு பதினொன்னாம் பாவம். நான் ஆல்ரெடி சொன்னேன், ராகு வந்து கெட்ட பொசிஷன் இருந்தால் கூட நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு. ஆனால் ராகு வந்து பாருங்க, இவர் லெவன்த் பிளேஸ்ல இருக்கார். லெவன்த் பிளேஸ் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளோட பெரியவங்க, எல்டர் சிஸ்டர், எல்டர் பிரதர், அவங்கள ரெப்ரசென்ட் பண்ணுறது. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம், இதுவும் வந்து லெவன்த் பிளேஸ். அப்போ ராகு லெவன்த் பிளேஸில் வர்றதுனால, லாபஸ்தானத்தில் ராகு உட்கார்றதுனால எக்ஸ்ட்ராடினரி லாபம் அப்படின்றது கொடுப்பார். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்கம்மா, பத்துலேயோ பதினொன்னுலேயோ ஒரு பாவி உட்கார்ந்தா ராஜனை போல அரசனை போல யோகம் உண்டு அப்படிம்பாங்க. ராகு வந்து லெவன்த் பிளேஸில் உட்கார்றதுனால இந்த ஆன் the whole கிஸ்ட் என்ன அப்படின்னா, ஏழரை நாட்டு சனியாவே இருந்தால் கூட மேஷம் இந்த ஒரு வருஷம் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து பாருங்க, ராகு வந்து லெவன்த் பிளேஸில் உட்கார்றாரு. ஸோ நிறைய நல்லது செஞ்சுட்டு போறாரு. என்ன வேலை அவங்க செய்கிறாங்களோ அந்த வேலையில் எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றத அவர் கொடுத்துருவார். அப்போ ஒரு வருஷம் நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது கேள்வி நீங்கள் கேட்டீங்க, ஏதாவது எச்சரிக்கையாக இருக்கணுமா அப்படின்னு.
சரி,
கண்டிப்பாக வந்து பாருங்க, இப்போ நீங்கள் மேஷம் அப்படின்னா நீங்கள் என்ன ராசிமா?
துலாம் மேம்.
துலாம். சரி, துலாம் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் மேஷமாக வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மேஷம் அப்படின்னா நீங்கள் எது எதில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பெருசாக யாரையும் நம்பக்கூடாது. சனி இங்கே வந்து நம்மளுக்கு ஏழரை நாட்டு சனியாக வந்து உட்கார்றாருன்னு போது பெருசாக நம்ம நம்பக்கூடாது. அதே மாதிரி நம்ம பெருசாக மற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, லோனுக்கு கையெழுத்து, கேரண்டி போடுறது, இந்த மாதிரி விஷயம் செய்யக்கூடாது. தொழிலில் கவனம் அப்படின்றது தேவை. இந்த ஒரு வருஷம் வந்து பாருங்க, ராகு லாபஸ்தானத்தில் உட்காந்து கோச்சார பிரகாரம் லாப ராகுவாக இருந்து நிறைய லாபம் கொடுக்கறதுனால நம்ம என்ன நினைப்போம், நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லும் இப்படியே ஓடிடும். அந்த ஒரு மமதை அப்படின்றது இருக்கும் பார்த்தீங்களா. எப்பயுமே எல்லாமே நம்மளுக்கு ப்ளஸ் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோமா. நம்ம வாழ்க்கையில தோக்கமே மாட்டோம் தோக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு அசட்டு தைரியம் நம்ம எல்லாருக்குமே வந்துடும் இல்லைங்களா. ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்றது வந்துடும். அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெரிய லெவலில் கடன் வாங்கக்கூடாது மேஷராசி. மேஷராசி வந்து பாருங்க, அது மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, உங்கள் வந்து பாருங்கள், மேஷ லக்னமாக இருந்தாலும் பிரதானமாக கோச்சார பலன் எல்லாமே ராசிக்கு தான், லக்னத்துக்கு கிடையாது. அப்போ மேஷ ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும்னா பெரிய லெவலில் கடன் வாங்குறது அப்படின்றது கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைம், நல்ல டைம்க்கு சாப்பிட்ணும், ஒரு ஆரோக்கியமான உணவு முறைகள் அப்படின்றது எடுத்துக்கணும். உடல் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகள்னா உடனே வைத்தியம் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லைம்மா. அதே மாதிரி இப்போ ரொம்ப இளம் வயசு மேஷ ராசிக்காரர்களாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் ஒரு பையன் ஒரு பொண்ணு டிகிரி முடிச்சிருக்கு, வேலைக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்கன்னா அந்த பையனோட கெப்பாசிட்டி அந்த பொண்ணோட கெப்பாசிட்டி மாதம் லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு கூட இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ சனி பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி காம்பன்சேஷன் அப்படின்றது, காம்பன்சேட்டிவ் ஒரு மைண்ட் செட் அப்படின்றது நமக்குள்ளே இருக்கணும். எனக்கு பரவாயில்ல, ஓகே நான் காம்பன்சேட் பண்ணிக்கிறேன், நான் வந்து என்ன நானே சுதாரிச்சுக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் டேக்கிள் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட், போதுன்ற மனசு அப்படின்றது வேணும். ஹார்ட் ஒர்க் அப்படின்றது வேணும். அப்போ அதிகப்படியான கடன், ஷூரிட்டி, வேலையில் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப லூஸ் டாக்ஸ் விட்டு வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யாமல் இருந்தால் இதில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லைம்மா. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மூணு பயிற்சியும் கம்பைன் பண்ணி குரு நிறைய நல்லது செய்ய போகிறாரு, ராகு நிறைய நல்லது செய்ய போகிறாரு, அதுக்கும் மேலே சனி எதுவும் பெருசாக பண்ண போகிறதில்ல.
ஆமா மேம்.
இருந்தாலும் சனி கிட்ட நம்ம காஷியஸாக இருக்கணும். கேது அஞ்சாம் பாவம் அப்படின்போது Ketu some sort of complications கொடுப்பாரு. அதை கேதுவை பசிஃபை பண்ணுறது ரொம்பவே ஈஸியான விஷயமா. கேத்துக்கு ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போட்டால் போதும், கேது பசிஃபை ஆகிடுவார். ஸோ சிம்பிளாக மேஷராசி அன்பர்கள் இந்த ஒரு வருஷம் எப்போல்லாம் ஸ்ட்ரீட் டாக் பார்க்குறாங்களோ அப்போல்லாம் கொஞ்சம் பிஸ்கெட் வாங்கி போடலாம். எனக்கு கர்மா தொலையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இனிப்பு பிஸ்கெட்லாம் அந்த குழந்தைங்களுக்கு போடக்கூடாது, அது கர்மாவை கூட்டிக்கும். அப்போ டாக் பிஸ்கெட் வாங்கி போடலாம், இல்லைன்னா இனிப்பு கம்மியாக இருக்க பிஸ்கெட் போடுறது நல்லது.
மேம், இப்போ வந்து சனி வந்து அவ்வளோக்கும் அவங்களுக்கு தொல்லை பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ என்னதான் நம்ம சனி வந்து தொல்லை பண்ணனாலும் ஒவ்வொரு விஷயத்துல வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ மேஷ ராசிக்கு இந்த வருஷம் வந்து நல்லது கெட்டது இந்த மூன்று பயிற்சினால என்னென்ன நடக்குது மேம்?
இல்லைம்மா, நல்லது அப்படின்னும் போது இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ராகு வந்து காப்பாற்றிடுவார்.
ஓகே.
ராகு வந்து நிறைய லாபத்தை கொடுத்துருவார். எக்கனாமிக்கலி ப்ராப்ளம் கொடுக்காம ராகு காப்பாற்றிப்பார். மீதி சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பாக சனி கொடுப்பாரு. ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி தான் விதிக்கிரகம், ஓகேங்களா? ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் பிறந்தா கூட அவங்களுக்கு சனி பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின் போது அவங்க சஃபர் ஆகுறாங்க. அவர் அவரோட தசை இந்த மாதிரி ஏழு நாட்டு சனி, கோச்சார் பிரகாரம் அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் வரும்போது அவங்க கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களோட விதியே புரட்டி போட்டுடுது அப்படின்னு சொல்லலாம். சனியை விட பவர்ஃபுல் யாரு அப்படின்னா ராகு, ராகுவை விட பவர்ஃபுல் கேது. அப்போ இங்கே கேது அஞ்சாம் பாவம்ன்றது ஒரு சின்ன இம்பேக்ட். அதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொன்னேன்.
ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம ஃபுட் வாங்கி, அதாவது பிஸ்கெட் வாங்கி போடலாம். இனிப்பு நிறைய இல்லாத பிஸ்கெட் வாங்கி போடும்போது கேது பசிஃபை ஆயிடுவார். கேது பசிஃபை ஆகுது அப்படின்னாலே நம்மளுக்கு பெருசாக காம்ப்ளிகேஷன் இல்லைம்மா. மேஷம் ஓகே, நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லிக்கலாம்.
Okay ma'am. இப்போ வந்து என்னன்னா நீங்க வந்து நல்ல விஷயங்கள் சொல்றீங்க, சில வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும்ல மேம் மேஷம் ராசிக்கு இந்த வருஷம், அப்படி ஏதாச்சும் இருக்கா மேம்?
ம் இருக்கேம்மா. அதுதான் வந்து தேவையில்லாத மற்றவங்க கிட்ட அதிகப்படியான கடன் வாங்கக்கூடாது. இன்னைக்கு ஜெயிச்சுடுறோம், வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிச்சுட்டே இருப்போம் அப்படின்ற ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம். ஹெல்த்தை காஷியஸாக பார்த்துக்கணும். அதே மாதிரி கை இருப்பு கரைக்க சனி கொஞ்சம் ட்ரை பண்ணுவார். ராகு இங்கே காப்பாற்றிடுவார். பட் இருந்தாலும் இப்போ எப்படி நம்மளுக்கு கையிருப்பு கரையணுமா, இப்போ வந்து ரொம்ப விருப்பமானவங்க, இப்போ கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப சின்ன வயசு பசங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிரியமான பையன். இப்போ லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டு ஆளுங்க.
ஆ
இப்போ ஜென்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃப்னோட சொந்தம். இந்த மாதிரியெல்லாம் வந்து கடன் இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம அவங்களுக்கு சார்பாக நம்ம கடன் வாங்கி கொடுக்கறது. அதே மாதிரி கையிருப்பு நம்ம ரொம்ப சொந்தம், நம்மளோட கஷ்டத்தில் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு கொடுக்கறது கொடுக்கறது தப்பு இல்லைம்மா. பெரிய லெவலில் கொடுத்துட்டு மாட்டிக்க கூடாது. அப்படி இல்லை நான் கொடுத்துதான் ஆகணும்னா அது வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு கொடுக்கலாம். இது வந்து கிடைக்காது, இந்த காசு பரவாயில்லை, நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், இந்த பத்தாயிரம் ரூபாய் வரலன்னா பரவாயில்லை அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வட்டி வேற எங்கன்னா வாங்கிக்கோங்க, வட்டி நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த், நான் ஹெல்த் வந்து பிரதானமாக நம்ம வந்து கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோமா.
மேம், மேஷம்க்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக பதில் சொல்லிட்டீங்க. ஸோ அடுத்த என்ன ராசி அப்படிங்கிறத பார்க்கணுன்னா அடுத்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா நம்ம F T lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.